Hi friends, Karthik Revathi கதையில் அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத பற்றி தாங்க இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்களோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்கள் பார்க்கலாம். சரி வாங்க, இப்போது என்ன நடந்ததுன்னு நாம் டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம கார்த்தியும் மயில் வாகனமும் சேர்ந்து சூப்பராக ஒரு திட்டம் போடுறாங்க. அப்போது அந்த அம்மன் சிலை வந்துட்டு எங்கே இருக்குங்கிற விஷயம் வரைக்கும் நம்ம கார்த்திக்கு தெரிய வந்துடுது. உடனே நம்ம கார்த்தி வந்துட்டு மயில்கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. அப்போ மயில் கேட்குறாரு, என்ன கார்த்தி, அப்போது அந்த சிலை வந்துட்டு இங்கே தான் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாங்க இங்கே தான் இருக்கு, நம்ம வீட்டில் பாட்டி வந்துட்டு சிலையவே ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, நம்ம முதல்ல பாட்டிக்கு கால் பண்ணி இந்த விஷயத்த சொல்லிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ரேவதிக்கு கால் பண்ணுறாங்க. ரேவதி கால் அட்டன் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. இந்த சிலை கிடைச்ச விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. சொன்ன உடனே ரேவதி ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்போ உடனே பாட்டி கிட்ட சொல்லி, பாட்டி நீங்கள் கவலையே படாதீங்க பாட்டி, கார்த்தி வந்துட்டு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அம்மன் சிலையோட வந்துடுவாரு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ரேவதி சொல்கிற, நீ சொல்கிறதெல்லாம் நிஜமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் பாட்டி, சிலையை கண்டுபிடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க பாட்டியம்மா. அப்போ உடனே நம்ம கார்த்தி வந்துட்டு யோசிக்கிறாரு, இப்போ நம்ம என்ன செய்யலாம், எப்படியாவது அந்த சிலையை நம்ம கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிச்சு கோவிலுக்கு எடுத்துகிட்டு போய் சேர்க்கணும். அதுக்கு நாம் நேரடியாக போனோன்னா நம்மளை வந்துட்டு அடையாளம் கண்டுபிடிச்சிட்டு அவங்க எஸ்கேப் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே கார்த்தி, நம்ம மயில், அப்புறம் நம்ம ரேவதி எல்லாரும் சேர்ந்து சூப்பராக ஒரு பிளான் பண்ணுறாங்க. அந்த பிளான் படியே நம்ம மயில் வாகனத்தை வந்துட்டு கெட்டப்பை மாற்றி அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு திட்டம் போடுறாங்க. திட்டம் போட்டு அதே போல் மயில் வாகனம் என்ன செய்கிறாருன்னா அந்த இடத்துக்கு போகிறாரு. அங்கே போயிட்டு அந்த சிலைகள்லாம் வந்துட்டு விற்பனை பண்ணுற இடத்துக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு நான் வந்துட்டு அந்த சிலையை வாங்க வந்திருக்க மாதிரி உள்ளே போயிட்டு அதை கண்டுபிடிச்ச உடனே நீங்கள் ஒரே ஒரு சிக்னல் மட்டும் கொடுங்க, உடனே நான் வந்துடுறேன். நம்ம கார்த்தி வந்துட்டு நிறையா அதுக்கான அந்த திட்டத்துக்கான அந்த ஐடியாக்கள்லாம் சொல்லி அனுப்புகிறாங்க. உடனே நம்ம மயில் என்ன செய்கிறாங்கன்னா ரொம்பவே சூப்பராக அந்த இடத்துக்கு போகிறாங்க. அங்கே போகும்போது பார்த்தீங்கன்னா நம்ம மயில் வந்துட்டு யார் என்னங்கிறது அடையாளமே தெரியாத அளவுக்கு போயிட்டுருக்காங்க. அங்கே போய் பார்க்குறாங்க, நிறைய சிலைகள் இருக்குது. அப்போது அந்த சிலையை வாங்க வந்தவர் மாதிரியே நம்ம மயில் வந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. பேசும் பொழுது அவங்களும் வந்துட்டு மயில் வாகனத்தை யார் என்னன்னு கண்டுபிடிக்காமலேயே அவங்க அந்த சிலை இருக்க இடத்த காமிச்சு கொடுக்குறாங்க. உடனே நம்ம மயில் என்ன செய்கிறாங்கன்னா அந்த சிலை இருக்க இடத்த கண்டுபிடிச்ச உடனே நம்ம கார்த்திக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு இது வந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே நம்ம கார்த்திக் என்ன செய்கிறாருன்னா அவரோட ஃப்ரெண்டு சரவணனோட உதவியோட நேராக அங்கே போகிறாரு. அங்கே போயிட்டு அங்கே இருக்க சிலையை மீட்டு, அது மட்டும் இல்லாமல் அந்த சிலையை திருடினவங்களையும் நம்ம சரவணன் கிட்ட பிடிச்சு கொடுத்தது இல்லாமல் நம்ம கார்த்திக் வந்துட்டு அந்த சிலையை நேராக எடுத்துக்கிட்டு நம்ம கோவிலுக்கு தான் வராங்க. கோவிலுக்கு வரும்போது பார்த்திங்கன்னா அங்கே நம்ம பரமேஸ்வரி பாட்டி கோவிலுக்கு அந்த சிலை அம்மன் சிலை வந்து சேர்ற வரைக்கும் கோவில்லையே வந்துட்டு சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டு அங்கேயே இருக்காங்க. அங்கே தான் கோ அந்த சிலையை கொண்டு வந்து சேர்க்குறாங்க. சேர்த்த உடனே நம்ம பரமேஸ்வரி பாட்டி ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஐயா கார்த்தி, நீ வந்துட்டு இந்த சிலையை அம்மனை எடுத்துகிட்டு வருவேன்னு எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு. அந்த அம்மனே வந்துட்டு உனக்கு உதவி பண்ணி உன்னை இங்கே கொண்டு வர வச்சுட்டாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குயா அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்றும் கவலைப்படாதீங்க பாட்டி, இந்த கும்பாபிஷேகம் கண்டிப்பாக நடக்கும். எவ்வளோ தடைகள் வந்தாலும் சரி அதை மீறி இந்த கும்பாபிஷேகத்தை நான் நடத்தி காமிக்கிறேன். மாமாவே வந்துட்டு கண்டிப்பாக அது எல்லாத்தையும் செய்வார் அப்படின்னு சொல்லி நம்ம கார்த்திக் வந்துட்டு பரமேஸ்வரிக்கு நம்பிக்கை கொடுக்குறாங்க. ஊர் மக்கள் எல்லாருக்கிட்டையும் சிலை வந்துட்டு வந்த விஷயத்த சொல்கிறாங்க. சொன்ன உடனே எல்லாரும் என்ன செய்கிறாங்கன்னா, ஐயோ நம்ம வந்துட்டு சாமுண்டீஸ்வரி அம்மாவை தப்பாக நினச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அவங்க செஞ்ச தவறை உணர்ந்து நேராக சாமுண்டீஸ்வரி கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. மன்னிப்பு கேட்ட உடனே ஊர் மக்கள் எல்லாரு மேலேயும் நம்ம சாமுண்டீஸ்வரி கோபத்தில் தான் இருக்காங்க. ஏன்னா சாமுண்டீஸ்வரி எவ்வளவு செஞ்சாலுமே ஊர் மக்கள் வந்துட்டு சாமுண்டீஸ்வரியை சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறதுல ஒரு சின்ன வருத்தத்தில் இருக்காங்க. இந்த முறையும் சாமுண்டீஸ்வரியுடைய கௌரவத்தை காப்பாற்றினது நம்ம கார்த்திக் தான். ஸோ அடுத்து என்ன நடக்க போகுது, என்ன ஏதுங்கிறத அடுத்தடுத்து வரப்போகிற அந்த வீடியோக்களை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் my dear friends.